நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். இந்திய தேசிய ரோலர் ஸ்கேட்டிங் கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற சங்கல்பத்துடன் கூடிய வரதீட்சை மாலையை ரிஷி அணிந்தார். அவரது பிரிவில் இளையவர்களில் ஒருவராக இருந்ததால் அவரது வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக கிருபையால் ஒரு அதிசயம் நடந்தது. ரிஷி கேரளா மாநிலம் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப்பில் இருநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர் மற்றும் ஆயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயங்களில் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றார். மேலும் தேசிய போட்டிக்கு முதலில் தகுதி பெற்றார். அவர் இரண்டு பந்தயங்களில் மூன்று மூத்த தேசிய பதக்கங்களை வென்றவர்களை தோற்கடித்தார். இது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அற்புதம். ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ரிஷி நான்காவது இடத்தில் இருந்ததால் இறுதிப் போட்டிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதியின் கண்ணுக்கு தெரியாத கைகள் அவரை முன்னோக்கி தள்ளின. அவர் இரண்டாவது இடத்திற்கு நகர்ந்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். இறுதி சுற்றில் முன்னணி ஸ்கேட்டர் சற்று வேகத்தை குறைத்த போது ரிஷி முன்னேறி முதல் இடத்தை பிடித்தார். இது முழுக்க முழுக்க ஸ்ரீ பரம்ஜோதியின் அனுகிரகத்தால் நிகழ்ந்த அற்புதம். கேரளாவை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்பது ரிஷியின் கனவாக இருந்தது. இறுதியாக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவரது பிரார்த்தனைக்கு பதிலளித்தார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அன்பு, பாதுகாப்பு மற்றும் முடிவற்ற ஆசிர்வாதங்களுக்காக அவரது தாமரை பாதங்களில் மனமார்ந்த நன்றிகள். ரிஷியின் வெற்றிக்காக தீட்சை கொடுத்து பிரார்த்தனை செய்த அனைத்து பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.